ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை
சமீபத்தில் தியேட்டரில் இறங்கி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது துல்கர் சல்மானியின் 1952ஆம் ஆண்டு ஒரு எழுதப்பட்ட ஒரு கதையாக, ஒரு தழுவலாக காந்தா படம் இப்போ ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படத்தின் முழுக்க முழுக்க கதை 1952ஆம் ஆண்டு நடந்த ஒரு வரலாற்று கதை. அதாவது கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் பெற்று எத்தனை ஆண்டுகள், 5 ஆண்டுகள் கழிந்த பிறகு நடந்த ஒரு கதை. உண்மை சம்பவத்தை தழுவலாக வைத்துக் கொண்டு இந்த கதையை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காந்தா படத்தை பொறுத்த வரைக்கும் துல்கர் சல்மான் அதில் எப்படி நடித்திருக்கிறார்? துல்கர் சல்மானை பொறுத்த வரைக்கும் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அப்படி என்று மம்முட்டி எந்த மாதிரி ஒரு நடிகர், நவரச நாயகன் என்றாலும் ஒரு நவரச கலை திலகம் என்றாலும் மம்முட்டியை போல் ஒரு நடிகர் மலையாளத்திலும் சரி தமிழிலும் சரி பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் மம்முட்டி. அவருடைய மகனான துல்கர் சல்மான் இதில் அயத்தவர் அல்ல. அப்படிப்பட்ட படங்களை தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட படங்களை அவர் ஹிட்டு படங்கள் கொடுத்திருக்கிறார். அதை போல இந்த காந்தா படமும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு படமாக அவருக்கு இருக்கிறது. இந்த கதா படம் 1952ஆம் படம், அதாவது 52ஆம் வருடத்தில் எடுக்கப்பட்ட ஒரு கதை. இந்த கதை 1952ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட கதை என்றால் அதில் நிறைய யதார்த்தங்கள், யதார்த்தமான பின்னணிகள், நகைச்சுவைகள் இப்படி பலமும் கலந்துதான் அந்த கதையை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த கதை மூலமாக நிச்சயம் ஒரு கதை விருதாக அந்த படம் அமையும். நடிப்புகளும் அத்தனையும் பயங்கரமாக இருக்கிறது. புதுமுகம் ஒரு நடிகையும் அதில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நடிகையின் நடிப்பு அச்சுறுத்தலாக இருக்கு. ராணா ரகுபதி அந்த படமாக சூப்பராகவே நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல காந்தா படத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய இந்திய சினிமாவும் சரி, தமிழ் சினிமாவும் சரி, மலையாள சினிமாவும் சரி, ஒரு புதிய ஒரு சினிமா பரிமாணத்தை இந்த காந்தா திரைப்படம் மக்களுக்கு ஒரு விருந்தாக கொடுத்திருக்கிறது. காந்தா திரைப்படம் ஒரு யதார்த்த வாழ்க்கை வரலாற்று சுவர். அப்படிப்பட்ட ஒரு படத்தை இன்னைக்கு துல்கர் சல்மான் இந்த சின்ன வயசில் பல பழைய கதைகளை தேர்ந்தெடுத்து நடிப்பதில் வித்தகர். நடிகர் திலகம் இப்பேற்பட்ட பல படங்களை நடித்து பேறு பெற்றவர், பேரும் பெற்றார். அப்பேற்பட்ட கதைகளை தேர்ந்தெடுத்து நடிப்பது அவருக்கு கைவந்த கலை. துல்கர் சல்மானுக்கு பற்றி தெரியும். சமீபத்தில் அவருடைய சொந்த தயாரிப்பில் இறங்கிய லகப் கேப்டன் படம் வந்து பயங்கரமான வசூல் அடிச்சிருக்கு. அந்த படம் 300 கோடி மேல வசூல் அடிச்சு பெரிய ஒரு பேர் பெற்ற படம். அப்பேற்பட்ட படத்தை கொடுத்து விட்டு இப்போ காந்தா படத்தை அவருக்கு ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக மக்கள் மனசில் இடம் கொடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த படத்தை ரசிச்சு பாருங்க, நல்ல படம். அதாவது பழைய கதை, பழைய கதை யதார்த்தங்கள், மக்களுக்கு தெரியாத உணர்வுகளை கொடுக்கக்கூடிய படங்களில் ரசித்து பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.